அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் குர்ஆன் பல வரலாற்று சம்பவங்களை குறிப்பிடுவதை பார்க்கலாம். அதில் அல் குர்ஆனுடைய 28வது அத்தியாயம் 38வது வசனத்தில் இடம்பெறுகின்ற ஒரு செய்திதான், ஃபிர்அவுனானவன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அவர்கள் இருக்கின்ற அந்த சந்தர்ப்பத்தில் ஹாமான் என்பவரை அழைத்து குறிப்பிடுகின்றான். நீ என்ன செய்ய என்று சொன்னால், ஒரு மிக உயரமான ஒரு கோபுரம் ஒன்றை கட்டு, அந்த கோபுரத்தில் நான் ஏறி என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இந்த மூசா சொல்கிற இறைவனை அல்லாஹை பார்க்க போகிறேன்னு சொல்லி ஒரு நகைச்சுவையாக சொல்கிறான். இப்படி இவன் அந்த இடத்துல ஹாமான் என்று சொல்கிறவரை வந்துட்டு மென்ஷன் பண்ணி கதைக்கிறான். இந்த விஷயத்தை நாங்கள் அல் குர்ஆனில் பார்த்தோம்னு சொன்னால், இந்த ஹாமான் என்று சொல்கிற சொல் வந்துட்டு பல இடங்களில் இடம்பெறுவதை பார்க்கலாம். அதே சொல் வந்துட்டு பார்த்தோம்னா பைபிள்லையும் இருப்பதை பார்க்கலாம். பைபிளுடைய எஸ்தர்ன்னு சொல்லப்படுற அதிகாரத்தில் அந்த புத்தகத்தில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த ஹாமான் என்று சொல்லப்படுற சொல் அங்கேயும் இருப்பதை பார்க்கலாம். எனவே இரண்டு இடத்திலையும் இருக்கத்தால நம்ம அதை வந்துட்டு ஆய்வுக்குட்படுத்தினோம் என்று சொன்னால் இரண்டிலுமே வெவ்வேறான கருத்துக்கள் இருப்பதை பார்க்கலாம். ஃபிரோனுடைய காலத்தில், அதாவது அல் குர்ஆன் குறிப்பிடுகின்ற இந்த ஹாமான் என்று சொல்லப்படுற நபர் வந்துக்கிட்டு ஃபிரோனுடைய காலத்தில் வாழ்ந்த நபராகவும் இவர் கட்டடங்கள் நிர்மாணிக்கக்கூடிய கட்டடக்கலையில் சிறப்பு மிக்கவராகவும் வந்துக்கிட்டு குறிப்பிடப்படுவதை பார்க்கலாம். அதே நேரம் பைபிள் குறிப்பிடுகின்ற இந்த ஹாமான் என்று சொல்றவர் வந்துட்டு ஃபிரோனுக்கு பிற்பட்ட காலத்தில் வாழ்ந்த, அதாவது மூசா நபிக்கு பிற்பட்ட காலத்தில் வாழ்ந்த பாரசீக அரசாங்கத்தில் அங்கம் வகிக்கக்கூடிய அந்த மன்னனுக்கு, அந்த பாரசீக மன்னனுக்கு சேவை செய்யக்கூடிய ஒரு அசிஸ்டன்ட் அல்லது செக்ரட்டரின்னு சொல்கிற மாதிரி அப்படி ஒரு நிர்வாகத்தில் வந்துக்கிட்டு அங்கம் வகிக்கக்கூடியவராகத்தான் குறிப்பிடப்படுவதை பார்க்கலாம். எனவே இவ்வாறான முன்னுக்கு பின் முரணான இரண்டு கருத்துக்கள், அல் குர்ஆன் குறிப்பிடுவது ஒரு கருத்து, அதே மாதிரி பைபிளுடைய எஸ்தர் குறிப்பிடுவது இன்னொரு கருத்தாக இருக்குது. அப்போ இந்த ரெண்டு கருத்திலையும் எந்த கருத்து சரி என்று சொல்லி நாங்கள் வந்துட்டு எகிப்தினுடைய ஆய்வுகளையும் அதே மாதிரி பாரசீகத்திலிருந்து புறப்பட்ட கல்வெட்டுக்கள் அதனுடைய ஆய்வுகளையும் வச்சு பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஹாமான் சொல்ல நபர் பற்றி வந்துக்கிட்டு எகிப்திய கல்வெட்டுகளையும் எகிப்தில் இருக்கிற அந்த அகழ்வாராய்ச்சியின் போது கிடைத்த அந்த தகவல்களை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இவர் பற்றி குறிப்பிடுவதை பார்க்கலாம். அதை பல பிரமிட்டுகள், அதே மாதிரி எகிப்தினுடைய அகழ்வாராய்ச்சியிலிருந்து கிடைத்த முடிவுகளின்படி பார்த்தோம் என்று சொன்னால் இந்த ஹாமான் சொல்கிற நபர் வந்துட்டு இவர் ஒரு கட்டடக்கலையில் சிறப்பு மிக்கக்கூடிய ஒரு ஃபிரௌன், அதாவது ஃபாரோக்களின் ஆட்சியில் வாழ்ந்த ஒரு நபராகத்தான் சித்தரிக்கப்படுவதாக நாங்கள் வந்துட்டு இந்த எகிப்திய கல்வெட்டுக்கள் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இவர் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு ஆதாரமும் பைபிள் குறிப்பிடுவது போல, பைபிளுடைய எஸ்தர் குறிப்பிடுவது போல பாரசீகத்திலேயோ அதே மாதிரி அதனை அண்டிய சூழலையோ வந்துக்கிட்டு இல்லாதிருப்பதையும் அவதானிக்கூடியதாக இருக்குது. எனவே மிகவும் சரியான கருத்தாக அல் குர்ஆன் குறிப்பிடுகின்ற கருத்து தான் இந்த காலத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட கருத்தாகவும் இருக்கிறதை பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம அல் குர்ஆன் பைபிளில் இருந்து கொப்பி பண்ணப்பட்டிருந்தால், அங்கிருந்து எடுக்கப்பட்டிருந்தால் அவர்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால் எஸ்தரில் குறிப்பிடுற மாதிரியே இவர்களும் அல் குர்ஆன்லையும் பாரசீகம் என்று சொல்லி குறிப்பிட்டிருக்கலாம், பாரசீகத்தில் வாழ்ந்தவர்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கலாம். அல்லது அவர்கள் அந்த விஷயத்தை கொப்பி பண்ணி எடுத்திருந்தால் இவர்கள் குறிப்பிடுகின்ற கருத்து வந்து என்ன சொன்னால் தவறாக இருந்திருக்கலாம். இவர்கள் குறிப்பிட்ட எகிப்துன்னு சொல்ல போகிற விஷயம் என்ன சொன்னால் தவறாக இருந்திருக்கலாம். ஆனால் இவர்கள் பைபிளில் இருந்து எடுத்து அந்த விஷயத்தை வந்துட்டு அல் குர்ஆனில் எட் பண்ணி அது வந்துக்கிட்டு சரியான விஷயத்தை எட் பண்ணியாங்க. பைபிள் சொன்னதுக்கு வந்துட்டு மாற்றமாக எட் பண்ணியிருக்கிறாங்க, அது வந்துட்டு சரியான மாதிரி எட் பண்ணியாங்க, சரியான தகவல். எனவே ஃபிர்அவுன் வாழ்ந்த காலமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலமும் மிகவும் தொலைவான காலம், மிகவும் தொலைவான காலம். எனவே யார் மூலமாகவோ கேட்டு அந்த விஷயத்தை வந்துக்கிட்டு சொல்கிறதுக்கான எந்த ஒரு வாய்ப்புகளுமே இல்லாத ஒரு காலம். எனவே இப்படி ஒரு சரியான தகவலை அல் குர்ஆன் கொடுக்கணும் என்று சொன்னால் அதற்கு அல் குர்ஆன் இறைவனிடத்தில் இருந்துதான் வந்திருக்க வேண்டும். மாறாக அந்த கதைகள் இந்த கதைகள் பைபிளில் கதைகள்லேருந்து எடுக்கப்பட்டிருந்தால் அவர்கள் இவ்வாறு ஒரு சரியான தகவலை கொடுத்திருக்க முடியாது. ஏன்னு சொன்னால் பைபிள் கொடுத்த தகவல் தவறான தகவல், அல் குர்ஆனில் குறிப்பிடுகிற தகவல் சரியான தகவல். எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களாக கூறிய வார்த்தைகளோ அல்லது வந்துக்கிட்டு அவர்கள் பைபிளிலிருந்து எடுத்தோ அல்லது ஏனைய கதைகள்லேருந்து எடுத்தோ வார்த்தைகளாக அல் குர்ஆன் இல்லாமல் அது அல்லாஹ்விடத்தில் இருந்து இறக்கப்பட்ட வார்த்தை என்பதற்குரிய சரியான ஒரு ஆதாரமாக நாங்கள் செய்ய வந்து எடுத்துக்கொள்ளலாம். எனவே அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் இருக்கிற ஒவ்வொரு வசனங்களையும் ஒவ்வொரு விடயங்களையும் நாம் விளங்கி செயற்படக்கூடிய மக்களாக எங்களை மாற்றணும் என்று கேட்டு அல் குர்ஆன் எங்களை முடிந்த அளவுக்கு நாங்கள் என்ன செய்ய ஆய்வுகளை மேற்கொண்டு அல் குர்ஆனில் நாங்கள் எந்த அளவுக்கு படிப்பினைகளை பெற்றுக்கொள்ளலுமோ அதை பெற்றுக்கொள்ளணும். பல வெளிநாட்டவர்கள், குறிப்பாக பல மேலத்தை ஐரோப்பிய நாட்டவர்கள் என்ன செய்கிறாங்க, அல் குர்ஆன் ஆய்வு செய்கிறாங்க. ஆய்வு செஞ்சு என்ன செய்கிறாங்க வந்துட்டு உண்மையின் பக்கம் அதிக அளவில் வருவதையும் நாங்கள் வந்துட்டு பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே அல்லாஹ் எங்கள் அனைவரும் பாவங்களை மன்னித்து எங்களை சொர்க்கத்தில் ஒன்று சேர்க்கணும் என்று கேட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.